கண்ணெதிரே தோன்றினாள்.
கம்பெனில மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குன்னா அத நானும் ருத்ராவும் ஈஸியா சமாளிச்சிருப்போம். ஆனா என் பிரச்சனையே வீட்டுக்குள்ளதான். யாரை நம்புறது, யார் சந்தேகப்படுறதுன்னு ரொம்ப குழப்பமா இருக்கு. அதனாலதான் உங்களை வர வைக்கிறதுன்னு நானும் ருத்ராவும் ஒரு முடிவெடுத்தோம்.
நீங்களும் ருத்ராவும் இந்த பொறுப்பை என்ன நம்பி ஒப்படைச்சிருக்கீங்க. இத சரியா செய்வேன்ற நம்பிக்கைய என் மேல வச்சிருக்கீங்க. அதே நம்பிக்கையில தான் ருத்ராவும் அங்க நிம்மதியா இருக்காங்க. ஆனா இங்க நடக்கிற எல்லாத்தையும் பாக்குறப்போ எனக்குள்ளேயே நிறைய கேள்விங்க இருக்கு. அதுக்கு நான் சில முடிவுங்க எடுத்துட்டு இருக்கேன். அது சம்பந்தமா தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசணும்.
கண்டிப்பா சொல்லுங்க சாரதா மேடம். இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரும்னா நீங்க எது சொன்னாலும் அதை நாங்க செய்யறோம்.
இந்த பிரச்சனை எல்லாமே முடியணும்னா இந்த பிரச்சனையோட ஏதோ ஒரு வழியில சம்பந்தப்பட்டிருக்கிற சிவாவோட உதவி நமக்கு தேவைப்படுது. அதனால முதல்ல சிவாவை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரணும்.
என்ன சொல்றீங்க? இந்த பிரச்சனைக்கும் சிவாவுக்கும் என்ன சம்பந்தம்? சிவா இல்லனாலும் எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்கு. சிவா இந்த வீட்டுக்குள்ள வந்தா அதையே சாக்கா வச்சு கண்டிப்பா அந்த சக்தியும் பின்னாடியே வந்துருவா. அவங்கள மறுபடியும் வர வச்சா எப்படி எல்லாம் சரியாகும்? அதுவும் ருத்ராவே வேணான்னு சொல்லியிருக்கா. அவ வேணான்னு சொன்ன ஒருத்தவங்கள அவ இல்லாதப்போ எப்படி நீங்க வீட்டுக்குள்ள வர வைப்பீங்க? இதெல்லாம் சரியா இருக்குமா?
அதெல்லாம் எல்லாம் சரியாகும். மேனேஜர் அருணாச்சலம் நாம காணாம போனதா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப திடீர்னு போலீஸ் வந்து அவரை கடத்திட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த அகர்வால் யாரு? அவர் எப்படி இந்த கம்பெனிக்குள்ள வந்தாரு? 5 கோடி ரூபா எப்படி ஹைஜாக் ஆச்சு? இவ்ளோ பெரிய குடோன் இருக்கும்போது எதுக்கு நம்ம ஆபீஸ்ல இருக்கிற வேர் ஹவுஸ்ல அன்னைக்கு அந்த ஸ்டாக்கை இறக்கணும்? இந்த எல்லா விஷயமும் தெரியணும்னா சிவா இங்க வரணும். தேவைப்பட்டா சக்தியும் இங்க வரணும். அவங்க இருக்கும்போது தான் இந்த எல்லா விஷயமும் நடந்திருக்கு.
இங்க பாருங்க, ருத்ரா அவங்கள எவ்வளவு தூரம் நம்பினாலோ அதே அளவுக்கு அவங்கள எவ்வளவு தூரம் வெறுத்தாங்கிறது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன வந்து பார்க்க கூடாதுன்னு ருத்ரா சொல்லியிருக்கா.
கோவில்ல வச்சு சத்தியம் பண்ணியிருக்கா.
இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
ருத்ராவோட சம்மதம் இல்லாம யாருமே இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது.
இப்போ என்ன, ருத்ரா கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அவ்வளவுதானே? அத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ருத்ரா கிட்ட நான் பேசிக்கிறேன். நான் சொன்னா ருத்ரா எதுவா இருந்தாலும் அதை கேட்டுப்பா.
இல்ல, அதெல்லாம் ருத்ரா மன்னிக்கவே மாட்டா. நீங்க சும்மா தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க.
இங்க பாரு இந்து, எனக்கு ருத்ரா ஃபோன் பண்ணியிருந்தா. சாரதா தேவி என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு ஆதரவா இருங்கன்னு சொல்லியிருக்கா.
அண்ணே, ருத்ரா என்ன விஷயம்னு தெரியாம சொல்லிருப்பா. இப்ப நீங்க கால் பண்ணி கேட்டு பாருங்க.
இங்க பாரு இந்து, சாரதா தேவி மேடம் சொல்ற மாதிரி சிவா இங்க வந்தாதான் நல்லது. அதுக்கப்புறம் இதை பத்தி உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இப்பவே சிவாக்கு ஃபோன் பண்றேன்.
சிவா சார், உங்களுக்கு தான் ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, அட்டன் பண்ணுங்க.
என்னவா இருக்கும்? யாரோட ஃபோன் காலா இருக்கும்? ஏன் சிவா தம்பி ஒரு மாதிரியா இருக்காரு?
என்னாச்சு?
சிவா ஃபோன் எடுக்கல, என்ன பிரச்சனைன்னு தெரியல.
என்னாச்சு சிவா சார், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? போன்ல யாரு?
பூமி மாமா தான் கூப்பிடுறார் சக்தி.
அப்ப எடுத்து பேச வேண்டியது தானே சார்?
இல்லை சக்தி, ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனையில தேவையில்லாம எதுக்கு புது பிரச்சனை?
மாப்பிள, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போது. அவர் மேல இருக்கிற மரியாதைக்காவது நீங்க ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி பேசிருக்கலாமே.
பூமிநாதன் மாமா மேல எனக்கு இருக்கக்கூடிய மரியாதைலாம் அப்படியே தான் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கூட குறையல. நான் இப்போ ஃபோன் எடுத்தா அவங்க என்னை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. அது எனக்கும் ரொம்ப தர்ம சங்கடம் ஆயிடும். சாரதா தேவி மேடம் என்னை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நான் முடியாதுன்னு சொன்னால் அது மரியாதையாக இருக்காது, தேவையில்லாமல் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதுக்கு நான் ஃபோனே எடுக்கலைன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாப்பா, மாமா சொல்றதும் சரிதான். அவங்க கூப்பிட்டதும் நம்ம மதிச்சு பேசினா அது மறுபடியும் அவங்கள இரிட்டேட் பண்ற மாதிரி ஆயிடும். பேசி தர்ம சங்கடம் ஆகிறதுக்கு பேசாம இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லல்ல.
ஆமாப்பா, சிவா சாரும் கல்யாணியும் சொல்றது ஒரு விதத்துல சரிதான். எதுவா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுப்போம்.
சரிங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை நீங்க செய்யுங்க.
என்ன காரணத்தினால சிவா போனை எடுக்க மாட்டேங்கிறான்னு தெரியல.
என்னுடைய கெஸ்ஸிங் சரியா இருந்துச்சுன்னா உங்க ஃபோன் காலை பார்த்துட்டு சிவா வேணும்னே உங்க போனை அவாய்ட் பண்றாரோன்னு தோணுது.
ச்சே, எப்ப பார்த்தாலும் இவங்க மட்டும் ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னதான் பேசுவாங்களோ? இங்க இருந்து ஒன்னும் சரியா கேட்டும் தொலைய மாட்டேங்குது. சரி, வேடிக்கை பாப்போம்.
பூமிநாதன் சார், நீங்க கொஞ்சம் சிவா நிலைமையில இருந்து யோசிச்சு பார்க்கணும். சிவா ரொம்ப காயப்பட்டிருக்காரு. ஆனாலும் ருத்ரா மேலையும் உங்க மேலையும் அவருக்கு எந்த கோபமும் இல்ல. உங்க ரெண்டு பேர் மேலையும் நல்ல மரியாதை வச்சிருக்காரு. அன்னைக்கு ரோட்ல அன்எக்ஸ்பெக்டடா நாம அவரை பார்த்து வீட்டுக்கு கூப்பிட்டப்ப கூட எவ்வளோ அழகா ரெஸ்பான்ஸ் பண்ணாரு.
ஆ
ஒருவேளை சிவா கில்ட்டியா ஃபீல் பண்ணலாம். நமக்கு பிரச்சனை தீரணும்னா சிவா சக்தி ரெண்டு பேரையுமே நேர்ல பார்த்து பேசினா மட்டும்தான் அவங்க இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இப்பவே கிளம்பி போய் சிவா சக்தியை நேர்ல பார்த்து கூப்பிட போறேன். அவங்க வீடு எனக்கு தெரியாது. நீங்க யாராவது என் கூட வர முடியுமா?
ஆ
ஒரு நிமிஷம் மேடம். ருத்ரா எந்த காரணத்துக்காகவும் சிவாவையும் சக்தியையும் ஏத்துக்க மாட்டா. நாங்களும் ஏத்துக்க மாட்டோம். ஒருவேளை நீங்க அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா கண்டிப்பா அனிதா இந்த வீட்லயே இருக்க மாட்டா.
எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்க?
பின்ன என்னண்ணே, நம்மள உதாசீனப்படுத்திட்டு போனவங்கள நம்மளே போய் திரும்ப கூட்டிட்டு வந்தோம்னா எப்படி சரியா இருக்கும்?
எவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க பேசுறத பார்க்கும்போது எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்க தான் மூல காரணமா இருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது.
இங்க பாருங்க, சும்மா கூட அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ருத்ராவுக்காக நான் என்ன வேணாலும் செய்யக்கூடியவன் நானு. ருத்ரா சொன்னதுனால மட்டும்தான் என் மகனை கூட நான் இது வரைக்கும் போய் பார்க்கல தெரியுமா? சிவாவும் சக்தியும் ரெண்டு பேரும் அவங்க தப்பு பண்ணதுனாலதான் ருத்ரா அவங்க ரெண்டு பேருமே விரட்டி அனுப்புனா. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அவங்க இல்லாம இப்ப எல்லாமே நல்லபடியா தானே போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இப்ப எதுக்கு தேவையில்லாம அவங்க ரெண்டு பேரையும் இங்க கூட்டிட்டு வரணும்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். மத்தபடியெல்லாம் எதுவும் இல்ல.
இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியாச்சு. சிவா இங்க வந்தா மட்டும்தான் எல்லாத்தையும் சரி பண்ணவும் முடியும், சால்வ் பண்ணவும் முடியும். இப்ப சிவா இங்க வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி ஒருவேளை அவங்க இங்க வர்றதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதை நான் பாத்துக்கிறேன். நான் ருத்ரா கிட்ட பேசுறேன். அதை நினைச்சு நீங்க எதுவும் வருத்தப்பட வேண்டாம். நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். நீங்களும் ரெடி ஆயிடுங்க. நம்ம போய் சிவாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க.
இவங்களே போய் சிவாவையும் சக்தியையும் வீட்டுக்கு கூட்டு வர போறாங்களா? வரட்டும், வந்தாங்கன்னா இந்த அனிதாவும் இந்துவும் சும்மாவா இருப்பாங்க?
யார் சார் போன்ல? பூமிநாதன் ஐயாவா?
ம்,
அப்புறம் ஏன் போனை அட்டன் பண்ணாம இருக்கீங்க சார்?
அனிதா தான் கால் பண்றா.
அனிதாவா? எடுத்து பேச வேண்டியதானே?
அனிதாவை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. அவ காரணம் இல்லாமல் எதுவும் பேச மாட்டா. நம்மகிட்ட பிரச்சனை பண்ணதான் நமக்கு தொடர்ந்து கால் பண்ணிட்டு இருக்கா. அவகிட்ட பேசுனா டென்ஷன் தான் ஆகும். அதான் அவ ஃபோன் கால் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். யார் சக்தி?
அனிதா தான் கால் பண்றா.
சக்தி அட்டன் பண்ணாத, அப்படியே விட்டுரு.
இல்ல சிவா சார், முதல்ல அவங்க எதுக்கு கால் பண்றாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஐயோ சக்தி, நான் சொல்றதை கேளு சக்தி.
இல்ல சிவா சார், நான் பேசுறேன்.
ஏய் ஏய்
ஹலோ,
என்ன சக்தி, யாருக்கிட்டயோ பேசுற மாதிரி ஹலோன்னு சொல்ற? என்ன என் நம்பர் உனக்கு தெரியாதா?
தெரியும் தெரியாதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நீ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண, அத முதல்ல சொல்லு.
சிவாக்கு அத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, சிவா போன் எடுக்க முடியாத அளவுக்கு பிஸி மேன் ஆயிட்டாரோ?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக நீங்க கால் பண்ணீங்க?
தோ பாருடா, நான் பேசணும்னு நினைச்சது சிவா கிட்ட. ஆனா சிவா போனையே எடுக்கல. சிவா போன் எடுக்கலனாலும் யாருக்கு போன் பண்ணி அந்த விஷயத்த சிவா கிட்ட சொன்னா தகவல் போகும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் நான் உன் போனுக்கு கூப்பிட்டேன்.
முதல்ல சொல்ல வந்த விஷயத்த சீக்கிரமா சொல்லுங்க.
வீட்டை விட்டு வெளியே போன நீங்க இனிமே போனதாதான் இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த சாரதா தேவி மேடம் கூப்பிட்டாலும் இல்ல யாரு வந்து கூப்பிட்டாலும் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. அத சொல்றதுக்காக தான் நான் போன் பண்ணேன். சிவா போன் எடுக்கல, அதான் அவனோட டார்லிங் உனக்கு நான் போன் பண்ணேன்.
நீங்க சொல்றது மட்டும் இல்ல, யார் சொன்னாலும் சிவா சார் கேட்கவே மாட்டாரு. அவருக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் அவர் செய்வாரு.
சார் தனக்கு சரின்னு படுறதுதான் செய்வாரோ? அப்படியே உன் பேச்ச கேட்டு இப்பெல்லாம் ஆடிட்டு இருக்காரு. உன்னை காதலிப்பாரு, என்ன கல்யாணம் பண்ண சம்மதிப்பாரு. சிவா யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ நேத்து வந்தவ. சின்ன வயசுல இருந்தே நான் சிவாவை பாத்துட்டு இருக்கேன். இந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் தான் ருத்ராவோட மருமக, கன்ஸ்ட்ரக்ஷன் எம்டி அது இதுன்னு பேனர் இருந்தது. ஆனா இப்போ சிவா யாரோ நாங்க யாரோன்னு முடிஞ்சிருச்சு. அதனால என் மம்மி சொன்னாங்கல்ல, உயிரோட இருக்கிற வரைக்கும் என் முகத்துல முழிக்க கூடாதுன்னு. உண்மையிலேயே சிவா அவங்கள மதிக்கிறதா இருந்தா இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. அதை விட்டுட்டு சாரதா தேவி மேடம் கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, இவங்க கூப்பிட்டாங்கன்னு வீட்டு பக்கம் வந்தீங்க, மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன்.
என்ன அனிதா, விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க? சிவா சார் எவ்வளவு சரியானவர்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், ஏன் எல்லாருக்குமே தெரியும். நீங்க போட்ட திட்டம் நடக்கலன்னு எரிஞ்சு விழுறீங்களா? நீங்க எப்படிப்பட்ட நாடகம் நடத்தி காரியம் சாதிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓ, நீ என்கிட்டயே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
உண்மையை சொல்றதுக்கு பேரு எதிர்த்து பேசுறதுனா அதை நான் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். சிவா சார் அந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுங்கிறதுல இப்ப வரைக்கும் தெளிவாதான் இருக்காரு. ஆனா எப்போ நீயா போன் போட்டு இப்படியெல்லாம் சொன்னியோ, இப்ப நான் சொல்றேன், இவ்ளோ பேசினதுக்கு அப்புறம் உன்னோட திட்டம் ஆசை எதையுமே இந்த சக்தி நடக்க விட மாட்டா. சிவா சாரை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு போக கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தாரு. ஆனா இவ்ளோ தூரம் நீ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உன்ன மாதிரி ஆளுங்களோட ஆட்டத்தை அடக்க சிவா சார் நிச்சயம் அந்த வீட்டுக்கு வருவாரு.
அதே ருத்ராமா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல முன்னாடி இருந்த அதே போஸ்டிங்ல ருத்ராமாவோட அனுமதியோட சிவா சார் எம்டி ஆகி உட்காருவாரு. அது நடக்கல, என் பேர் சக்தியே இல்ல.
ஏன் சக்தி இப்படி பேசுன? அனிதா ஏதாவது விதண்டாவாதம் பண்ணுவா, பிரச்சனை பண்ணுவான் தானே நான் ஃபோனை எடுக்கல. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம அவ ஃபோனை அட்டன் பண்ணி பேசுன? அது மட்டும் இல்லாம நான் அந்த வீட்டுக்கு திரும்ப வருவேன்னு வேற சொல்ற.
அப்படி இல்ல சிவா சார், அனிதா உங்களை அவ்வளோ கேவலமா பேசும்போது என்னால தாங்கிக்க முடியல. கொஞ்சம் கூட மனிதாபிமானம் நன்றி இல்லாம பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாம அங்க போறோம் போகலாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா நீங்க அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறா பாத்தீங்களா, அந்த கொட்டத்தை அடக்கணும் சிவா சார். அனிதா ஏதோ பெருசா பிளான் பண்றா. நீங்க அங்க இல்லாதது அவங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. அவங்களால ருத்ராமாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நாங்க அங்க வரோன்னு சொன்னேன்.
அங்க போறதில்லைன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் ஏமா தேவையில்லாம இதெல்லாம் பேசணும்?
அப்படி இல்லப்பா, அவங்க போகணுங்கிறதுக்காகவோ இல்ல அங்க போய் சொகுசா இருக்கணுங்கிறதுக்காகவோ நான் இந்த வார்த்தைய அனிதா கிட்ட சொல்லல. சிவா சார் அங்க போயிட்டாருனாலே அனிதாவுக்கும் இவரோட அம்மாவுக்கும் ஒரு பயம் இருக்கும். இப்ப சொல்லுங்கப்பா, நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கா?
நீ பேசுனது எதுவும் தப்பு இல்லை சக்தி. ஆனா அங்க போகாம இருக்கிறதா எனக்கு சரின்னு தோணுது. கோவில்ல வச்சு அந்த அனிதா பேசின பேச்ச ருத்ராத்தை நம்பினாலதான் என்னை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் நான் கால் எடுத்து வைக்கும் போது அவங்க கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுல விழுந்துகிட்டே இருக்கும்.
அப்போ ருத்ராமாக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் நீங்க அந்த வீட்டுக்கு போக மாட்டீங்களா சிவா சார்?
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எங்க அத்தைக்கு எந்த ஆபத்தும் வரவிட மாட்டேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அவ்வளவுதான் மாமா, நீங்க முடிவெடுத்துட்டீங்கல்ல. அதே நேரத்துல அக்காவோட விருப்பத்துக்காவது நீங்க அங்க போறதுக்கு ட்ரை பண்ணலாம்ல மாமா.
என்னம்மா, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. ருத்ராமா ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்னு நினைச்சோம். ஆனா எல்லாம் தலைகீழா நடக்குது.
அவசரப்படாத ரத்னம், எல்லாமே ஒன்னொன்னா இப்பதானே நடந்துட்டு இருக்கு.
இல்லம்மா, எனக்கு என்னமோ சாரதா தேவியை பார்த்தா லேசுப்பட்ட ஆளா தெரியலம்மா. வீட்டுக்குள்ள வந்த உடனே அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பண்ற ஒவ்வொரு வேலைக்கு பின்னாடியும் ஏதோ பெரிய திட்டம் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணட்டும் ரத்னம், யாரு என்ன வேணாலும் திட்டம் போடட்டும். ஆனா எந்த திட்டமோ இந்த இந்துமதி கிட்ட பலிக்காது.
நீங்க சொல்றீங்கம்மா, ஆனா என் பொண்ணு எதையும் வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிட்டு இருக்கா. கோயில்ல அவ கல்யாணம் நின்னு போய் கழுத்தை அறுத்துக்கிட்டு நின்னா. ஆனா சாரதா தேவி அம்மா சிவாவையும் சக்தியும் வீட்டுக்குள்ள கூட்டு வரணும்னு சொல்றாங்க. அவங்க வரணும்னு எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு இருக்காங்களே, என்னம்மா நியாயம்?
ரத்னம், பேச்சுவார்த்தை மட்டும்தான் போயிட்டு இருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்படாத. அவங்க என்னெல்லாம் நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் நடக்க விடாம நாம பாத்துக்கலாம். அதுதானே நம்ம நோக்கம்.
இல்லம்மா, அந்த சக்தி லேசுப்பட்டவல்ல. நம்ம சிவா தம்பி சும்மா இருந்தா கூட அவ சும்மா இருக்க மாட்டா. ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பா. அவ உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையே அமையாது.
அதை தான் நான் ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதுக்காக தான் நான் உன்னை ஜெயில இருந்து வெளியில கூட்டிட்டு வந்தேன். உனக்கு நான் அமைச்சு கொடுத்த வாய்ப்பை எதையுமே நீ சரியாவே பயன்படுத்தவே இல்ல. இன்னைக்கு அவ நம்ம தோல் மேல ஏறி நின்னு அவ மறுபடியும் ஆட்டம் காட்ட ஆரம்பிக்கிறா. இப்ப பாரு, நம்ம கவனக்குறைவால அந்த சக்தி நம்ம கிட்ட இருந்து மிஸ் ஆனா. அவ பண்ணக்கூடிய வேலை எல்லாத்தையுமே பாத்தியா எப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு?
என் பொண்ணு சவால் விட்டுருக்காமா. அந்த சக்தி நடுத்தெருவுக்கு வந்து என் பொண்ணு காலில் விழுந்து கெஞ்சி கதறணும்னு. அது நிச்சயமா நடக்குமா. அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்.
ஓஹோ, அப்பனும் பொண்ணும் ரெண்டு பேருமே என் பையனையும் சேர்த்து நடுத்தெருவுல நிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்றீங்களா? டிரைவருக்கும் டிரைவர் மகளுக்கும் இவ்ளோ பெரிய பிளான் இருக்கிறப்ப அப்ப இந்த இந்துக்கு என்ன மாதிரி பிளான் இருக்கும்?
அம்மா, நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க எதை யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல ரத்னம், ஒரு பக்காவான பிளானை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். புரிஞ்சுதா?
அம்மா, இந்த காரியத்தை மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா சக்தி இந்த வீட்டுக்குள்ள வர்றதை தடுத்துடலாம். அதுக்கு இதுதான் ஒரே வழி.
பூமி சார், நம்ம கிளம்பலாமா?
சரி வாங்க கிளம்பலாம்.
வாங்க.
நில்லுங்க. நான் இவ்ளோ தூரம் சொல்லியும் என் பேச்ச கேட்காம நீங்க முடிவு எடுத்துட்டீங்கல்ல, அதே மாதிரி நானும் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
அனிதா, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
இன்னுமா டாடி உங்களுக்கு புரியல? எனக்கு பிரச்சனை வெளியே இல்ல, வீட்டுக்குள்ளதான். பொதுவா பெத்த பொண்ணுங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அப்பா அம்மா கிட்டதான் வந்து சொல்லுவாங்க. அவங்க தான் அது எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க. ஆனா இங்க எல்லாமே உல்டாவா இருக்கு. எனக்கு பிரச்சனையே உங்களாலதான்.